Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Y R S K Mandalam bhajans குழுவினுடைய எழுபத்தி இரண்டாவது பாடல் எந்த இடம் சென்றாலும் என்னும் பாடல் மதுரை சுவாதி பஜன்ஸ் குழுவினர் அழகாக தமிழகம் எங்கும் சென்றுகின்ற அற்புதமான பாடல். எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குரு நாதன் முகமே. ஒரு யோகி ராம்சுரத்குமார் பக்தருடைய மனநிலை உண்மையிலேயே அப்படித்தான் இருக்கும். எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் அதில் யோகியின் முகத்தை பார்க்கின்ற அனுபவம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையாக இன்றைக்கு பல பக்தர்கள் உணர்கின்ற விஷயம். அதையே இந்த பாடல் அழகாக எடுத்துச் சொல்கிறது. அந்தரத்தில் விளையாடும் சந்திரனை கண்டாலும் சுந்தரமாய் தெரிவது உந்தன் முகமே. அந்த நிலவை பார்த்தால் கூட அதில் யோகியினுடைய அந்த புன்னகை பூக்கும் முகம்தான் நமக்கு தெரிகின்றது. கந்தன் கதை கேட்டாலும் கண்ணன் கதை கேட்டாலும் கருத்தினில் உதிப்பது உந்தன் கதையே என்கின்ற அளவில் எதை கேட்டாலும் எதை பார்த்தாலும் குருநாதனுடைய முகமே தெரிகின்றது என்பது பக்தியினுடைய ஒரு உச்சத்தில் நாம் அடைகின்ற ஒரு பரவச நிலை. நிச்சயமாக யோகிராம் சுரத்குமார் பக்தருக்கு இது போன்ற ஏராளமான கோபியர்கள் உலகம் முழுக்க இருக்கின்றார்கள். அந்த கோபியர்களுக்காக இயற்றிய பாடலாக இந்த பாடல் மதுரை சுவாதி பஜன்ஸ் குழுவினர் தமிழகம் எங்கும் சென்றும் பாடிய இந்த இனிய பாடல். எனவே இந்த பாடலை பாடுகின்ற போது பாடுபவர்களும் அனுபவித்து பாடலாம், கேட்பவர்களும் அனுபவித்து கேட்கலாம். யோகி சொன்னது போல யோகிராம் சுரத்குமார் என்பது ஒரு பேர் உணர்வு, பேர் அனுபவம். யோகி என்கின்ற பேர் அனுபவத்தை இந்த பாடல் தருகின்றது. பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதலடா நந்தலாலா என்று பாரதி பாடிய அந்த பாங்கிலே இந்த பாட்டு அமைந்திருக்கிறது. தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதலடா நந்தலாலா என்றார். அந்த ஒரு நிலையில்தான் ஒரு யோகிராம் சுரத்குமாருடைய பக்தர்கள் இன்றைக்கு நிலவுகிறார்கள். எனவே அவர்களுடைய உள்ளம் கவர் பாடலாக இந்த பாடல் இருக்கின்றது. இந்த பாடலை உங்களுக்கு இப்போது வழங்குவதற்காக திருமதி செல்லம்மாஷங்கள் அவர்கள் வருகின்றார்கள். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குருராயா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய குரு ராயா.
சத்குருநாத மகாராஜ் கி
ஜெய். ஓம்.
எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குரு நாதன் முகமே.
எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குரு நாதன் முகமே. சிந்தையிலே விளையாடி வந்த முகமே, சிந்தையிலே விளையாடி வந்த முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. அந்தரத்தில் விளையாடும் சந்திரனை கண்டாலும், அந்தரத்தில் விளையாடும் சந்திரனை கண்டாலும் சுந்தரமாய் தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. கண்ணன் கதை கேட்டாலும் கந்தன் கதை கேட்டாலும், கண்ணன் கதை கேட்டாலும் கந்தன் கதை கேட்டாலும் கருத்தினில் இருப்பது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. எந்த நிலை வந்தாலும் எந்த பிழை செய்தாலும், எந்த நிலை வந்தாலும் எந்த பிழை செய்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. எந்த இடம் சென்றாலும் எந்த முகம் பார்த்தாலும் எந்தனுக்கு தெரிவது உந்தன் முகமே, யோகி ராமன் முகமே, குருநாதன் முகமே. யோகி ராமா சுரத குமாரா, ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.